ரெண்டு விஷயத்த ரொம்பலாம் எடுத்து ரொம்ப மண்டை டார்ச்சர்லாம் பண்ணாங்க. 30 புக்கு படிக்கணும், காலைல 5 மணிக்கு எந்திரிக்கணும், ஜிம்முக்கு போகணும், என்னை மாற்றிக்கணும், அப்படி அப்படி இப்படின்லாம் நான் சொல்லலை. ஏதாவது ரெண்டு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக என்ன வரும் என்னை கேட்டிங்கன்னா, ப்ராக்டிக்கலாக நான் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் அதை பண்ணீங்கனாலே உங்கள் லைஃப் சேஞ்சஸ் ஆகும். எல்லா மெத்தடும் நீங்கள் ரெசல்யூஷன், நீங்கள் நினைக்கக்கூடிய ஜெயிக்கக்கூடிய உங்களுக்குள்ள ஒரு ப்ராசஸ் ஓடிட்டு இருக்கும்ல, அதை வழி நடத்தி செஞ்சு அந்த மைண்டே கொண்டு போயிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் தூங்குறத கரெக்டான ஸ்லீப்பிங் டைமை செட் பண்ண பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 9:30லேருந்து 10க்குள்ளே நீங்கள் படுக்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்றது, எப்படி பண்ணுவோம், அந்த பிளானிங், அந்த ப்ராசஸை நீங்கள் ஃபஸ்ட்டு டே பண்ணும்போது உங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். ஏர்லி மார்னிங் நீங்கள் ஒரு 5:30 எந்திரிக்கணும்னு பிளான் பண்ணீங்கன்னா இந்த 9:30 to 10 o'clock நீங்கள் படுக்கும்போது அந்த 5:30க்கு எந்திரிப்பீங்க. இப்போ இதே மொதல் சொன்ன மாதிரி தான், மொதல் நாள் தலை வலிக்கும், ரெண்டாவது நாள் ரொம்ப எரிச்சலாக இருக்கும், மூணாவது நாள், நாலாவது நாள், ஏழாவது நாள், 21 நாள், 90 நாள் ஆகும்போது ப்ராக்டிஸ் ஆகும்போது நீங்கள் அந்த 91வது நாள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டே நான் பண்ணதும் இன்னைக்கு எப்படி இருக்கேன், போன வருஷம் நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி இருக்கேன். அப்போ ஏர்லி மார்னிங் எந்திரிக்கும் என்ன நடக்கும், நீங்கள் செய்கிற வேலையை சுறுசுறுப்பாக செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு டைம் இருந்துக்கிட்டே இருக்கும், நிறைய விஷயம் ஆனால் ஓடிக்கிட்டே இருப்பீங்க, பல விஷயத்த கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதை படிக்கணும்னு நினைப்பீங்க, இதை செய்யணும்னு நினைப்பீங்க, வேலை அப்படியே ஒன்று ஒன்றா என்ன ப்ராசஸோ. ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்கன்னா காலைல எழுந்திரிச்சு எழுத வேண்டியது எழுதுவீங்க, ஹோம்ஒர்க் எழுதுவீங்க, படிக்க வேண்டிய படிப்பீங்க, ஸ்கூலுக்கு கிளம்புவீங்க, நீட்டாக போவீங்க, அங்கே கேட்குற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே டெஸ்ட் கிஸ்ட்லாம் எழுதி திருப்பி வீட்டுக்கு வருவீங்க, திருப்பி உங்கள் விளையாடுவீங்க, திருப்பி அடுத்த நைட்டு தூங்குவீங்க, காலைல எழுந்திரிப்பீங்க. இப்படி ரொட்டீன் ஆகும்போது நீங்கள் ஒன் டேல என்ன ஆகும்னா எல்லா சப்ஜெக்ட்டும் நல்ல மார்க் எடுப்பீங்க, கிளாஸில் ஒரு ரேங்க்கில் போவீங்க, உங்கள் மிஸ்ஸுக்கு உங்களை பிடிக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் பிடிக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பிடிக்கும், அப்புறம் உங்கள் பேரண்ட்டுக்கு பிடிக்கும், பக்கத்தில் எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி பையனாக இருக்கணும், இந்த மாதிரி பொண்ணாக இருக்கணும் எல்லாருக்கும் தோணும்.